இந்த மாதம் ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெறுறார். சார், அப்ப என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா? கண்டிப்பா தீரும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும் சார். முதல்ல நீங்க அது எவ்வளோ பிரச்சனைல இருக்கலாம், எத்தனை வருஷம் கூட வேலை இல்லாம இருக்கலாம், எத்தனை மாசம் வேலை இல்லாம இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நல்ல பதவியுடன் நல்ல தகுதியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு நல்ல பேரோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்கள், பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் ஒரு பெரிய வரப்பிரசாதமான மாதமா இருக்கும். அந்த போட்டிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கு. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதம். மொத்தத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் பிரச்சனைகள் தீர்ந்து உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு.